Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். யோவான் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 14வது வசனம். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். பாருங்கள், ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம். அவர் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை கர்த்தர் செய்வார். இன்னைக்கு கேட்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்கிறது. பாருங்க, நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை அவரிடத்துல கேட்கிறோம். ஆனால் அவருடைய நாமத்தினாலே நாம் எதை கேட்கிறோமோ அதை அவர் செய்ய வல்லமை உடையவராக இருக்கிறார். இன்னைக்கு என் வாழ்க்கையில் இந்தந்த விஷயத்தில் ஒரு விடுதலை வேணும், என்னுடைய வேலையின் காரியத்தில் இந்தந்த இடத்துல ஒரு விடுதலை வேணும் சொல்லி ஒருவேளை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்களே, ஆனால் ஆண்டவர் விரும்புகிறது ஆஸ்க், கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறார். சில பேர் பாருங்க, நிறைய குறிப்புகளை வைத்து ஜெபிப்பார்கள். ஆனால் அவர்கிட்ட உரிமையாக கேட்க மாட்டாங்க. ஒரு காரியமானாலும் உரிமையோடு நாம் கேட்க வேண்டும். அன்னாளை குறித்து வசனம் சொல்லுகிறது, உரிமையோடு அவள் கேட்கிறார். எனக்கு ஒரு ஆண் பிள்ளை கொடுத்தால் அதை உமக்கே கொடுப்பேன் என்று பொருத்தனை பண்ணி அவள் ஜெபித்தாள். அவள் கர்த்தரிடத்தில் கேட்டாள். அவள் இருதயத்தை ஊற்றின பிறகு பிற்பாடு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. தேவன் அவள் சத்தத்தை, அவள் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்தார். இன்னைக்கு உங்க வாழ்வில் அவர் நாமத்தினால கேளுங்க, அவர் நாமத்தை பிடிச்சு கேளுங்க. ஏசப்பா, நீங்க எனக்கு செய்வேன்னு சொல்லியிருக்கீங்க, இந்த வார்த்தை இப்படி சொல்லியிருக்கு, ஆண்டவரே நீங்க அதை செய்யுங்கப்பான்னு ஒரு மகள் தகப்பனிடத்தில், ஒரு மகன் தகப்பனிடத்தில் கேட்கிறது போல நீங்க கேளுங்கள். அப்பொழுதே கர்த்தர் அதை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை ஞானம் வேணுமா? உங்க குடும்பத்தில் சில காரியத்தில் விடுதலை வேணுமா? கர்த்தரை நோக்கி கேளுங்க. ஏன்னா அவர் நாமத்தினாலே நீங்க எதை கேட்கிறீங்களோ அதை அப்படியே அவர் செய்து முடிப்பார். அப்படி அவர் செய்வார். பாருங்க, சில நேரத்தில் பலவீனம் உங்களுக்கே தெரியாது. அந்த பலவீனத்தில் என்ன ரொம்ப நாளாக நான் இதை அனுபவிச்சு கொண்டே இருக்கிறேன்னு அந்த பலவீன பகுதியில் நீங்களே கையை வைங்க. இயேசுவின் நாமத்தினால இது சுகமாகட்டும் சொல்லுங்க. உங்கள் ஜெபத்தை கர்த்தர் கேட்டு உங்களை சுகப்படுத்தி சாட்சியாய் வாழ வைப்பார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தினாலே கேட்டு பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.